தனுஷுடன் காதலா mrunal thakur தடாலடி பதில். கமலஹாசன் என்னை கெட்ட வார்த்தையில் திட்டினார், அம்பிகார் பகீர் புகார். சொந்த படங்கள் எடுக்கப் போகிறார் சூரி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். தன்னுடன் முதல் படத்தில் நடித்த நடிகருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிதி உதவி dhanush. தனுஷுடன் முதல் படத்தில் நடித்தவர் அபிநய். துள்ளுவதோ என்ற இளமை படம் படத்தில்தான் dhanush கதாநாயகன் அறிமுகமானார். துள்ளுவதோ இளமை படத்தில் தனுஷுடன் இணைந்து நடித்தவர் அபினவ். அவருக்கு இப்போது ஒரு தீராத நோய். எப்படித்தான் அந்த நோய் பற்றியதோ தெரியவில்லை. ஆனால் ரொம்ப டேஞ்சரஸ் நோய். அந்த நோய் பற்றி நாம் விலாவரியாக விவாதிக்க வேண்டிய தேவையே இல்லை. எனக்கு உதவுங்கள் என்று அபிநய் கேட்டார். உடனடியாக சின்னத்திரை பாலா, அவர் எல்லாருக்கும் உதவி பண்ணுறார். சம்பாதிச்ச எல்லா பணத்தையும் உதவி உதவின்னு கொடுத்துக்கிட்டே இருக்கார். நல்ல மனுஷன், பாராட்டிடுவோம். அவர் போய் நேரில் சந்தித்து ஒரு லட்ச ரூபா கொடுத்தார் அபினவுக்கு. இத்தனைக்கும் அபிநய்க்கும் பாலாவுக்கும் கேபி பாலாவுக்கும் சம்பந்தமே கிடையாது, ஸ்நான பிராப்தியே கிடையாது. ஆனாலும் கொடுக்க வேண்டும் என்ற மனதில் போய் ஒரு லட்சம் கொடுத்தாரு. இதனால ரொம்ப ஷாக் ஆகிட்டாரு dhanush. என்னடா நம்ம கூட நடித்த போயாரு நடிகர் அபினவ், அவருக்கு போய் இந்த கேபிஒய் பாலா ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டான், நாம் சும்மா இருக்குமேன்னு உணர்ச்சி வசப்பட்டாரோ என்னமோ தெரியவில்லை. உடனடியாக அபிநயை நேரில் சந்தித்து அவருடைய உடல்நலம் மீண்டும் பெறுவதற்கு வாழ்த்து தெரிவித்ததோடு அஞ்சு லட்ச ரூபா உதவி செய்திருக்கிறார் dhanush. இந்த மாதிரி நல்லுணர்வு கொண்ட dhanush, பாலா ஆகியோரை King twenty four into seven channel வாழ்த்தி பாராட்டுகிறது. தனுஷுடன் காதலா mrunal thakur தடாலடி பதில். dhanush சமீபத்தில் ஒரு இந்தி படத்தில் நடித்து கொண்டிருக்கிறார். அந்த படத்தில் மிருணாள் தாக்கூரும் நடிக்கிறார். அஜய் தேவன் அந்த படத்துலையும் முக்கிய இடத்தில் நடிக்கிறார். இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டில் சமீபத்திலேயே மும்பையில் நடந்தது. மும்பையிலே நடந்த இந்த நிகழ்ச்சியில் தனுஷுடன் சேர்ந்து மிருணாள் தாக்கூரும் கலந்து கொண்டார். இருவரும் கலகலப்பாக பேசி கொண்டிருந்தார்கள், இணைந்து போட்டோ எடுத்து கொண்டார்கள். இதை பார்த்த வடக்கத்திய பத்திரிகையாளர்கள் தனுஷுடன் mrunal thakur காதல், இருவரும் டேட்டிங் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கச்சா முச்சான்னு செய்தி பரப்பிவிட்டார்கள். இதை கேள்விப்பட்ட mrunal thakur என்று சிரித்து கொண்டே இந்த செய்தியை படித்ததும் பார்த்ததும் எனக்கு சிரிப்பு தான் வந்தது. எனக்கும் தனுஷுக்கும் நட்போ உறவோ தொடர்போ கிடையவே கிடையாது. அஜய் தேவகனுக்கு dhanush ரொம்ப வேண்டியவர். அந்த அடிப்படையில் அந்த விழாவுக்கு வந்தார், நானும் போனேன். அந்த அடிப்படையில் நான் தனுஷை பார்த்து பேசிக்கிட்டு இருந்தேனே ஒழிய, dhanush என்னை விட மூன்று வயது சின்னவர். நான் அவருடன் காதல் கிடையவே கிடையாது. டேட்டிங்கிறது தொலைச்சி விடும் தொலைச்சி இப்படிலாம் தப்பு தப்பாக பேசுனீங்கன்னா என்று சொல்லிவிட்டார் mrunal thakur. எனவே dhanush mrunal thakur காதல் டேட்டிங் என்ற தகவலை மிருணாள் தாக்கூரே நேரடியாக மறுத்திருக்கிறார். பிரச்சனை இத்தோடு முடிந்தது. கமலஹாசன் என்னை கெட்ட வார்த்தையில் திட்டினார், அம்பிகார் பகீர் புகார். ஒரு விழாவிலே சுகாசினியும் அம்பிகாவும் கலந்து கொண்டார்கள். அந்த விழாவிலே அம்பிகா பேசும் பொழுது கமலஹாசன் என்னை கெட்ட வார்த்தையில் திட்டிவிட்டார் என்று அம்பிகா சொன்னார். எதுக்காக இதை சொன்னார்னா, சகலகலா வல்லவன் படத்திலே கமலஹாசனும் அம்பிகாவும் நடித்திருப்பார்கள். அந்த பேச்சு வரும்போது சகலகலா வல்லவன் படத்திலே என்னுடைய சித்தப்பா கமலஹாசனை விட அம்பிகா மிகச்சிறந்த முறையில் நடித்திருந்தார், அவருடைய பாவனைகள் எனக்கு பிடித்தது என்று சொன்னார் சுகாசினி. நடிகர்களில் அழகன் யார்? நடிகை ரோஜா பதில். நடிகை ரோஜா ஆந்திராவிலே செய்தித்துறை அமைச்சராக பணியாற்றியவர். இப்போதும் அவர் தெலுங்கானாவிலே ஜெகன்மோகன் ரெட்டி கட்சியில் தான் இருக்கார். சமீபத்திலே ஒரு விழாவிலே பேசும்போது ஒரு ஆங்கர், ஒரு தொகுப்பாளர் என்ன கேட்டார்னா, நடிகர் ரோஜாட்ட, நிறைய நடிகர்களோடு நீங்கள் ஜோடியாக நடிச்சிருக்கீங்க, ஆனால் நடிகர்களில் உங்கள் பார்வைக்கு மிகவும் அழகான நடிகர் யார் என்று கேட்டார். உடனே நடிகர்களிலேயே ஆணழகன் பிரசாந்த் தான். என்னுடைய முதல் கதாநாயகனாக இருந்தாலும் நடிகர்களில் வாட்ட சாட்டமாக சிவப்பாக அழகாக இருப்பவர் பிரசாந்த் என்று பளீர் என்று பதிலளித்தார் நடிகை ரோஜா. ஜோதிகாவின் அம்மாவை நீங்கள் பார்த்திருக்கலாம். இதுவரையில் ஜோதிகாவின் அப்பா படத்தை பார்த்துருக்கீங்களா? முதல் தடவையாக jyothika தன்னுடைய அப்பாவுடன் இருக்கும் படத்தை வெளியிட்டிருக்கிறார். அந்த படத்தை இப்போ பாருங்கள். இந்த படத்தில் நக்மா, ரோஷ்னி மற்றும் jyothika இடம்பெற்றிருக்கிறார்கள். மூவரும் மிகப்பெரிய தயாரிப்பாளர் சதா என்பவர் தான் ஜோதிகாவுடைய அப்பா. சொந்த படங்கள் எடுக்கப் போகிறார் சூரி. சூரி இப்போது நடித்த ஒன்றிரண்டு படங்கள், கதாநாயகன் நடித்த படங்கள் வசூலில் சாதனையை படைத்தன. இதன் காரணமாக நகைச்சுவை நடிகராக இருந்த சூரி இனிமேல் நான் கதாநாயகனாகத்தான் நடிப்பேன் என்று திட்டவட்டமாக அறிவித்து விட்டார். அவர் கையிலேயே பல நல்ல படங்கள் கைவசம் உள்ளன.
இப்போது அவருடைய சம்பளம் மானாவாரியாக எகிரி விட்டதால் தயாரிப்பாளர்கள் சூரி மிக அதிகமாக சம்பளம் கேட்கிறார், அந்த அளவுக்கு சம்பளம் கொடுத்து எங்களால் படம் தயாரித்தால் நாங்கள் நட்டத்தை சந்திக்க வேண்டும் என்று பலர் சூரியனுடைய சம்பளத்தை கேட்டதும் அலறி அடித்து கொண்டு ஓடிவிட்டார்கள். இதை கண்டு சூரி பயப்படவோ அச்சப்படவோ இல்லை. இப்போது சூரி சொந்த பட நிறுவனம் தயாரித்திருக்கிறார். அவருடைய சொந்த பட நிறுவனங்கள் மூலம் தயாரிக்கும் படங்களில் சூரி கதாநாயகனாக நடிப்பது என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார். நேயர்களே, இது போன்ற பரபரப்பான சினிமா துணுக்களை அறிந்து கொள்ள கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.